போய் எல்லாம் போய் బాలకు నమ్ముడి బాల్యకు మదిమే ఉండదు బాణ రాగా ప్రాయ భారే ఒళ్ళతో ఇలాగా ఆయన బాణ రాజా మారయ

mama mama aa ne moolana moolu bakkana le illi mama ne go garundada kariye le kamya alle ri garna bondu ohi ಕೆರೆ ಬ್ಯಾಂಕ್ ಲೋನ್ ಬದಲಾವಣೆ ನೋಡಿದ್ದೇನೆ அலேக்கு வண்ணமப்பூ பண்ணுக்கு பஞ்சத்தை இந்த கட்டற பண்ணுக்கு சாலக்கு போந்துல வெந்திக்கு கொத்து செய்ய இருக்கு ஆ இந்த பத்தி எங்கே கொத்து இந்த மகா இந்த பத்தின பங்கா நம்ம பிரயத்தனக்கு ప్రతిபலம으로써 புடினா அதுக்கு என்ன பண்ணு ஹ உமதெ சர்பி ஆங்கனா நீ பையன் சத்தமே आदर्श பயணதல பதகிட்டது இந்த பயணக்கு பண்

போகும் அந்த மார்ட்டிகல காரணமண்டே ஏம்மா நீயே நீ இத்தனை தவறيان இல்ல நீ மேலே காத்திட்டு பூரேக்குல சப்போர்ட் பண்றதே நம்மமাত্র அந்த அதிருக்கு பூரா காரணமே நானாய் அன்றுவால தரியாது பண்ண மோலு என்ன மர்மல்ல